வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Valli Aruna. Welcome to Valli Aruna's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வந்து போய் பாருங்கள். நான் வந்து ஒரு வாட்ஸ்அப் தகவல் வந்தது, அதாவது உலகத்துலேயே இந்த ஒரு மரம் தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம போய் பார்க்கணும் அப்படின்ட்டு kuthalam-த்தில் இருக்க உக்தி வேதீஸ்வரர் கோயில் அங்கே போனேன். இங்கே வந்து சாமியோட பாதம் இது ரெண்டும் அந்த மரத்துக்கு கீழே இருக்குது. அந்த மரத்துக்கு பேர் உத்தால மரம்னு பேர். இது வந்து இதுக்கு காய்கள் கனிகள் கிடையாது, பூ மட்டும்தான். இந்த பூவும் பார்த்திங்கன்னா சித்திரை புரட்டாசி 2 மாதம் மட்டும்தான் பூக்குமா. இந்த மரத்தை இலையவோ பூவையோ நம்ம வந்து பிக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாதான். தானாக கீழே விழுகும்போது தான் அதை வந்து எடுக்கணுமா. உலகத்தில் வந்து வேறு எங்கேயுமே இந்த மரம் வந்து கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது சாமி வந்து புஷ்ப வாகனத்தில் இங்கே வந்து பூமிக்கு வரும்போது இங்கே வந்து நிறுத்தினாராம். அதனால் அதோட பாதமும் அவருக்கு வந்து நிழல் கொடுக்கறதுக்காக இந்த மரம் வந்து சொர்க்கத்திலே இருந்து கைலாயத்துலேருந்து வந்ததாக வந்து சொல்கிறாங்க. இதோட அந்த கோவிலோட ஐயர் வந்து இதை பற்றி சொல்லியிருக்காரு. அதை நான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அதனால் நேரடியாகவே இந்த கோயிலுக்கு நம்ம போகணுன்னு சொல்லிட்டு போனேன். அந்த பூ வந்து பாருங்கள், இதுதான் உங்களுக்கு வந்து பார்க்குறோங்கிறதுக்காண்டி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு வந்து போய் கண்டிப்பாக வாழ்வில் வந்து ஒரு முறையாவது நம்ம அந்த கோயிலை வந்து போய் சாமியை தரிசிச்சுட்டு அந்த மரத்தையும் வந்து பார்த்துட்டு வாங்க. Thanks for வாட்சிங்.